ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பா இந்த பாலா சாஹிப் வந்துட்டு பாபா வந்து பார்க்க போகிற போனாங்க இல்லையா? அவர் வந்துட்டு பாபா கூட ஷாமா கூட தான் போயிருக்காரு. இப்போ வந்து பாபா வந்து பார்த்துட்டு பாபாவுடைய அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவர் வந்துட்டு திரும்ப அது வந்துட்டு இப்போ புறப்பட வந்துட்டு தயாரானார். சரிங்களா? அப்போ அந்த புறப்பட வந்துட்டு வந்து தயாராகணும் பொறுத்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா வந்துட்டு ஷாமா வந்துட்டு ஷாமாவும் பாபாவும் வந்துட்டு அந்த பாலா சாஹிப்பும் வந்துட்டு வந்து ஒன்றா வந்துட்டு அந்த அந்த மசூதிக்கு வெளியில் வந்து போனாங்க. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா பாபா வந்துட்டு ஷாமாவை வந்துட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ வந்து நீ நீ வந்துட்டு உங்கள் நீ வந்துட்டு அந்த அந்த பாலா சாஹிப் சாஹிப் கூட நீ வந்து நீ போ அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. ஆ சரிங்களா? அப்படின்ட்டு சொல்கிறாரு. பா பாபா வந்து சொல்கிறாரு. சொன்ன அப்புறமா ஷாமா வந்துட்டு அதை போயிட்டு அந்த பாலா சாஹிப் கிட்ட போயிட்டு சொல்கிறாரு. சொன்ன அப்புறமா ஆனால் பாபா அந்த பாலா சாஹிப் வந்துட்டு எனக்கு அந்த வண்டியில் வந்துட்டு அந்த பிளேஸ் இல்லை, அந்த ஒரு இடம் இல்லை, அதனால் அது எனக்கு அது வந்து ஒரு அசௌகரியமாக இருக்கும், அதனால் அவர் வந்துட்டு வந்து வர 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 வேண்டியதில்லை அப்படின்ட்டு அந்த பாலா சாஹிப் வந்துட்டு சொல்ல வந்து சொல்லிட்டார். புரியுதுங்களா? யார் நானாக வந்துட்டு என் கூட வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அப்போது ஷாமா வந்து திரும்பி வந்து பாபா கிட்டே திரும்பி வந்து இந்த மாதிரி பாலா சாஹிப் வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்ட்டு சொன்ன அப்புறமா பாபா வந்துட்டு ஓகே நன்று போகாத, நம்ம வந்துட்டு வந்து நம்ம வந்துட்டு அந்த நல்ல நல்லவற்றை நல்லவற்றையே நாம் வந்து தெரிவிக்க வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும். என்ன எது தானென்று வந்து விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுவே நிச்சயம் நடந்தேறும் அப்படின்ட்டு பாபா வந்துட்டு சொல்ல சொல்கிறார். சரின்ட்டு இப்போது வந்து பாபா வந்துட்டு இந்த மாதிரி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாலா சாஹிப்க்கு அவங்க வந்து ஒரு ஏதோ வந்து ஒரு ஒரு வந்து ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்ட்டு தோணிட்டு சரி நான் ஷாமாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஷாமாவையும் அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஓகேங்களா? ம் ஆ பாருங்கள், அப்போ ஷாமாவையும் அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எப்படின்னா பார்த்துக்கோங்க, பாபாவுடைய அது வந்து அது ஒரு வல்லமை, அந்த ஒரு மகிமையை பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு தெரியாதுங்க, நமக்கு வந்து நல்லது கெட்டது அந்த ஃப்யூச்சர்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல விஷயங்கள் நமக்கு தெரியாது. நம்மளுடைய இந்த பூர்வ ஜென்ம விஷயங்கள்ல அதே மாதிரி என்ன அடுத்த ஜென்மம் பாபாவுக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து ஞானி இல்லைங்களா?
அவருக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? அப்போது அவர் சொல்கிறதுக்கு நம்ம அதுதான் நான் சொல்கிறேனே, பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும். பிளைண்டாக அப்படி சரிங்களா? அப்படியே நம்ம வந்துட்டு அவர் சொல்கிறத செய்திடணும். இல்லைன்னா பாதிப்பு வந்துட்டு நமக்கு தான், சரிங்களா? அப்பயும் பாபா வந்துட்டு சரி பரவாயில்லன்ட்டு நம்மளை வந்து கூடவே தான் இருப்பார், புரியுதுங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். இந்த கஷ்டம்லாம் தேவையா என்ன? அதனால் நம்ம பாபாவை பார்த்தீங்கன்னா நம்ம அவருக்கு நம்ம வந்து ஒரு நம்ம கடவுள் மாதிரி நம்ம வந்து அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வந்து வந்து ரொம்ப தரணும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கடவுள் தான் அவர், சரிங்களா? நமக்கு குரு தான் கடவுள். எந்த கடவுளாகவும் எந்த கடவுளாகவும் அவர் மாற முடியும் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷாமா வந்துட்டு இது வந்து அந்த மாதிரி சொல்கிறாரா? இப்போ அந்த யார் அந்த பாலா சாஹிப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் வந்து இவரை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு உங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு இங்கே வந்து கிளம்பி கிளம்பி போ போகிறாங்க. சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுது. நைட்டு வந்துட்டு ஆனதுனால அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோயிலில் வந்துட்டு தங்குறாங்க, ஓகேங்களா? ஆ கோயிலில் வந்து தங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு இந்த அது வந்து என்னென்னா இரவு ஒன்பது மணிக்கு போய் சேர்ந்தார்கள். மாருதி கோயிலில் தங்கினார்கள். மாருதி அப்படின்னா வந்துட்டு என்ன மாருதி மாருதி அப்படின்னா வந்துட்டு ஆஞ்சநேயர், சரிங்களா? அவர் வந்து அவர் வந்துட்டு ஆஞ்சநேயர் வந்துட்டு காட்டை விட வேகமாக போவார், சரிங்களா? அதனால் அதனால் அவருக்கு மாருதின்ட்டு ஒரு மாருதி அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது, சரிங்களா? ம் அது பார்த்தீங்கன்னா அந்த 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 கோயிலேயே வந்துட்டு அவங்க வந்து தங்கிட்டு பேசிட்டு ஒரு ஜாலியாக வந்துட்டு ஒரு வந்து வந்து ஒரு பேசிட்டு இருந்து இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலா சாஹிப் வந்துட்டு பாயின் மீது அமர்ந்து செய்தி செய்தித்தாள் வந்து வந்து படிச்சிட்ருக்காரு, சரிங்களா? அவரது அந்த மேல் சட்டை வந்து வந்து இந்த அவருடைய இடி இடுப்பின் மீது போடப்பட்டிருந்தது. அப்படியே மேல் வேட்டி மேல் வேட்டி அந்த வேட்டியை வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த ஒரு அவருடைய அந்த இடுப்பில் வந்துட்டு போட்டுட்டு அவர் வந்துட்டு உட்காந்துருக்காரு. ம் அது அந்த இது அந்த செய்தி செய்தித்தாள் வந்து படிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா அங்கே அப்போது அந்த அந்த வீட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாம்பு வந்துட்டு வந்துட்டு வந்து வந்து சல சலன்ட்டு அது என்ன அப்போ வந்து நகருது. அவங்க உட்காந்து ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இப்போ ஏதோ பணியை வந்து படிச்சுட்ருக்காங்க, பேசி சிரிச்சிட்ருக்காங்க. இல்லை நான் வந்துட்டு ஒரு சைலண்ட்டாக வந்துட்டு வந்து ஆள் அறம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பாம்பு எல்லாம் வந்து வருவாங்க அந்த இடத்துல. இப்போது இவங்க வந்துட்டு அந்த அந்த பேப்பர் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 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 பாம்பு வந்துட்டு வந்து வந்து அந்த வேட்டி மேலே இருக்குது. சரிங்களா? ம் அந்த வேட்டி மேலே இருக்குது. பரவாயில்ல, லைட்டாக பண்ண என்ன அந்த வேட்டி மேலே வந்துட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பியூன் இருக்கார் இல்லையா, ஒரு அந்த பியூன்ட்டு அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு அங்கே இருக்கா. பியூன்னா பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கோயிலுக்கு வந்துட்டு ஒரு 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 பாதுகாவலாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவங்க வந்துட்டு என்ன ஏதோ சது சத்தம் கேட்குதே அப்படின்ட்டு அவங்க வந்து வந்து ஒரு ஒரு விளக்கு வந்து கொண்டு வந்து பார்த்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நைட்டு வந்துட்டு விட்டு ஒம்பது மணி என்ன பார்த்துட்டு பாம்பு பாம்பு அப்படின்ட்டு வந்து அந்த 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 பா பார்த்தா இல்லையா அந்த பியூனு, அவர் வந்துட்டு கத்திருக்காரு. ஓகேங்களா? கத்துன உடனே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாலா சாஹேப்க்கு இல்லையா, ஏன்னா அவருடைய அந்த மேல் வேட்டி வேட்டி மேலே தான் வேட்டிக்கிட்டே தான் அந்த பாம்பு இருக்குது. அவர் வந்து அந்த மே வேட்டியை வந்துட்டு அவர் வந்துட்டு அவருடைய அந்த அவர் தோளில் போட்டிருக்காரு. சரிங்களா? அவர் வந்து ஒரு அந்த பாலா சாஹேப் வந்துட்டு வந்து ஒரு வந்து திகிலடைந்து நடுங்க தொடங்கினார். சரிங்களா? சாமாவும் திகைத்தார். பின்னர் அவரும் மற்ற மற்றவர்களும் சந்தடி செய்யாமல் தடிகளையும் குச்சிகளையும் எடுத்து வந்தனர். பாம்பு மெதுவாக இடுப்பை விட்டு கீழே இறங்கி பாலா சாஹேப்பை விட்டு அப்பால் செல்ல தொடங்கியது. ஓகேங்களா? இப்போது இதில் நம்ம இந்த இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு நீ நானாவை கூட கூட்டிட்டு போன்ட்டு வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஃபஸ்ட்டு வந்துட்டு வேணான்னு சொன்னவர் ஓகே பரவாயில்ல நான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா பாபா வார்த்தைகள் வந்துட்டு வந்து ஒரு சத்தியமான வார்த்தைகளாக இருந்தால் இருக்கும். சரிங்களா? ஒரு ஒரு மாற்றி இருக்கக்கூடியது கூட வந்து ஒரு சான்ஸ் கூட வந்துட்டு இருக்காது. மாற்றி இருந்து நடக்கிறதுக்கு ஒரு பேசுறதுக்கு கூட நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நடக்கிறது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போது இந்த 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 பாம்பு வந்து இந்த இப்போ பியூன் வந்துட்டு சொன்னப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பாலா சாஹேப்புக்கு இல்லையா, அவர் வந்துட்டு வந்து வந்து ஒரு ஷாக் ஆகிறாரு. ஆ பக்கத்தில் வந்துட்டு நானா இருக்கார். சரி, அப்போ ஷாக் ஆனால் அவங்க வந்துட்டு என்ன வந்து என்ன செய்வாங்க, டக்குன்னு எழுந்திருப்பாங்க இல்லைங்களா? டக்குன்னு எழுந்திருப்பாங்க. ஏன்னா அந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த வேட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருடைய மடியில் இருக்குது. அந்த பாம்பு வந்துட்டு அவருடைய ஆனால் அவருடைய அந்த மடியிலனா அந்த அவருடைய அந்த தொடக்கிட்ட பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அவங்க அவங்க வந்து அவர் எந்த ஏதாவது பண்ண பண்ணியிருந்தாருன்னா அசைஞ்சிருந்தால் கூட அந்த பாம்பு கொத்துறதுக்கு வந்து ஒரு ரொம்ப நேரம் வந்துட்டு ஆயிருக்காது இல்லைங்களா? ஆனால் அவர் வந்துட்டு வந்து ஒரு ஷாக் ஆன அப்புறமா அங்கிருந்த நானா வந்துட்டு யாரும் வந்துட்டு அப்படியே அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, நீங்கள் வந்துட்டு நான் இப்போ நான் என்ன சொல்லணும் அதை மட்டும் செய்யுங்க என்ன அப்படின்ட்டு அந்த நானா வந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு ஒரு அமைதிப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த நானா வந்துட்டு வந்து ஒரு ஒரு புத்தி புத்தி சாதுரியத்தில் வந்து புத்தி சாதுரியமாக வந்து வந்து செயல்பட்டதுனால அந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சமாக அப்படின்னு நகர்ந்து அது வந்து போயிடுச்சு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அங்கே இருக்கிற யாருக்கும் வந்துட்டு எந்த ஒரு தீங்கும் பண்ணாமல் நான் நான் எந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து என்ன அப்படின்னா, இப்போது யாரோ யாரோ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்து ஒரு ஒரு கஷ்டம் கஷ்டமோ இல்லை இல்லை வந்துட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆபத்தோ சரிங்களா, இந்த மாதிரி வந்து இருக்குன்னா நம்ம வந்துட்டு வந்து வந்து என்ன செய்யணும்னா, ஏன்னா அந்த கஷ்டம் வந்து வந்தவங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஆபத்து வந்து வந்து யாருக்கு வந்ததோ அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது இல்லையா? அப்படியே வந்து ஒரு ஷாக் ஆன மாதிரி அவங்க வந்துட்டு சைலண்ட்டு தான் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க மைண்டு வந்து அப்படியே ஆஃப் ஆகிடும், ஒரு அதிர்ச்சி மாதிரி இல்லைங்களா? அப்போது நான் இப்போ நான் வந்து நான் வந்து இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ நம்ம நம்ம சுற்றி இருக்கிற மக்கள் புரியுதுங்களா, இது கேட்கக்கூடியவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து யாரோ சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து போயிட்டு என்ன வேணுமோ அவங்களுக்கு அதில் அதை வந்து நம்ம சொல்லணும். சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லையா? இல்லைங்களா?
ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து சுத்தமாக அவங்க யோசிக்க முடியாது அவங்க அவங்களால இல்லையா? அப்போ பாருங்கள், இப்போ நானாக கூட இருந்த நானாக வந்து கூட வந்துட்டு இருந்ததுனால அந்த பாலா சாஹேப்பை வந்துட்டு அவனுடைய உயிர் வந்துட்டு கா வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. இப்போ நானா மட்டும் அவங்க அங்கே இல்லைன்னா நானா மேலே பாம்பு இல்லை இல்லையா? அதனால் அவர் சேஃபாக இருக்கார். அதனால் சேஃப் வந்து ஒரு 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 பாதுகாப்பாக வந்துட்டு வந்து வந்து இருக்கவங்க தான் ஒரு ஒரு ஆபத்தில் வந்துட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு இது சொல்ல முடியும், ஒரு தீர்வு வந்துட்டு சரியான தீர்வு வந்துட்டு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த வெளியிலேருந்து பார்ப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கா, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க நிலையில இருந்து அவங்க யோசிச்சு சொல்லுவாங்க, சரிங்களா? இது இதைத்தான் நம்ம எல்லாருமே நம்ம நம்ம வந்து நம்ம செய்யணும், சரிங்களா? இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பாலா சாஹிப்பினுடைய உயிர் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. அதேமாதிரி பாபாவுடைய தீர்க்க தரிசனத்தால் அறிவித்திருந்த பேராபத்து தடுக்கப்பட்டது. பாலா சாஹிப்புக்கு பாபாவிடம் உள்ள அன்பு மிகவும் ஆழமாக உறு உறுதி.